Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நல்ல லாபம் வருது. சும்மா பொய் பேசிட்டு லாபம் இல்லைங்கிறதெல்லாம் இல்லை. தொண்ணூத்தஞ்சுலேயே ஒரு மூணு ஏக்கராவில் இருபத்தி நாலு லட்ச ரூபா பல்லாரி வெங்காயத்தில் எடுத்தேன். தொண்ணூறாயிரத்துக்கு வாங்கின பூமியில் இருபத்தி நாலு லட்சம் வந்தால் எத்தனை காடு வாங்கியிருக்கலாம்.
ஆ. ஆ.
விவசாயத்து மேலே உயிராக இருந்தாங்க. அதுதான் என்னோட வெற்றிக்கு முதல் காரணம். ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க மாதிரி தான் நாங்கள் இருப்போம். இந்த ஒரு லட்ச ரூபா பணம் கவரில் போட்டு துணிமணியோடு கொடுக்குறோம். கொஞ்சம் பழங்களும் வாங்கியிருந்தோம். எனக்கு தொண்ணூத்தஞ்சுலேயே ஒரு மூணு ஏக்கராவில் இருபத்தி நாலு லட்ச ரூபா பல்லாரி வெங்காயத்தில் எடுத்தேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், மூணு ஏக்கரில்.
மூணு ஏக்கர்ல.
ஒரு வருடத்துக்கு முன்னால் அந்த நிலம் நான் தொண்ணூறாயிரத்துக்கு வாங்கி பல்லாரி வெங்காயம் வைகாசி மாதம் போடுறோம். கால பருவங்கள் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒத்துழைக்கிற காலம். பருவநிலை வந்து நல்லா இருக்குது. மழை பெய்யுன்னா பெய்யும், இந்தந்த மாதம் இத்தனை நாளில் பெய்யும். அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் நட்சத்திரங்களை பார்த்தோம். அந்த மாதங்கள் எப்படி மழை பெய்யுங்கிறது மனசுக்குள்ளே விழுகிற அளவுக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, தம்பி இந்த மழை இந்த வருஷம் இப்படியெல்லாம் இருக்குமாப்பா. நாம் அதை மனசில் வச்சு செய்யறது அது நல்ல வெற்றி தான், தோல்விங்கிறதே கிடையாது.
எப்படி அந்த உங்களுக்கு மட்டும் அவ்வளோ லாபம் கிடைச்சது அந்த டைம்ல?
எனக்கு மட்டும் இல்லை, அந்த டைம் வந்து அது என்னுடைய பண்ணையாள் வந்து ராஜகுமார்னு இங்கே தோட்டத்தில் தேனி மாவட்டத்தில் அப்பிலிப்பட்டிங்கிற ஊர்லேருந்து வந்தவர்.
இந்த டைம்ல சொல்றேன். அந்த இருபத்தி நாலு.
இங்கே தோட்டத்தில் இதெல்லாம் இருப்பாங்க ஃபேமிலி. ஒரு பையன், ரெண்டு அம்மா அப்பா. ரொம்ப ஆர்வமாக அவங்க வந்து விவசாயத்து மேலே உயிராக இருந்தாங்க. அதுதான் என்னோட வெற்றிக்கு முதல் காரணம். அவங்க வந்து செஞ்சான்னா இந்த அந்த உயிர்த்தன்மையோடு பார்த்து செய்வாங்க. அப்போ என்ன ஆகுதுங்கன்னா, இந்த வெங்காயம் போடுறோம், தண்ணி கட்டுறாங்க, நல்ல முறையில் வெங்காயத்தை எடுக்கிறோம், போடுறோம், வித்தரலாமான்னு கேட்குறேன். அவர் ச சொல்கிறாரு, இருக்கட்டுங்கய்யா பார்க்கலாம், இன்னும் வெங்காயமே எங்கேயுமே கம்மியாக இருக்குது இந்த வருஷம், எல்லாம் நாம் பார்த்து விற்கலாம், ஒரு மாதம் வச்சிருக்கலான்னாரு. சரிப்பான்னு. மழை நிறைய பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, வெங்காயத்தை கொடுத்துடலாமான்னு கேட்டேன். இல்லைங்க ஐயா இருக்கட்டும்னாரு. சரி அவர் சொல்கிற நாம் கேட்கணும்னு கேட்டோம். பதினஞ்சு நாள் ஆச்சுங்க. கிலோ பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ஒரு கிலோ பதினஞ்சு ரூபான்னு சொன்னாங்க.
ம். அந்த காலகட்டத்தில பதினஞ்சு ரூபான்ற பெரிய காசு.
பெரிய அது அதை விட பெரிய சுவாரஸ்யமான விஷயம் என்னங்கன்னா, ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இடைவெளியில் கிலோ முப்பது ரூபாயின்னாங்க.
ம்.
அப்போ பேப்பரில் பார்த்தீங்கன்னா நூறுரூவா வரைக்கும் டெல்லியில் பாம்பேயில் வெங்காயம் விற்குது அப்படின்னு சொல்லி செய்திகள் வருது.
ம்.
எங்கள் ஆள் சொல்கிறான் இருக்கட்டுங்கன்ட்டான்.
அப்ப நார்மலான விலைன்னா எவ்வளோ? ஒரு வெங்காயம் ஒரு கிலோ எவ்வளோ விக்கும்?
அப்போ ஒரு மனுவே நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்கு தான் போகும் பத்து கிலோ.
ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய விலை, ஒரு கிலோ பத்து ரூபா கிடைச்சாலே பெரிய விலை.
பத்து ரூபா கிடைச்சாலே பெரிய விலைன்ற. ஆ.
ஏன்னா பத்துலேருந்து பதினஞ்சு டன்னு ஒரு ஏக்கராவில் அந்த காய் விளைஞ்சி வந்துடும்.
ம்.
பத்து டன்னு குறையாது. கல்கத்தாவிலிருந்து ஒரு வியாபாரி சேட்டு வந்தார். விலை போயிட்டுருக்குங்க, ஆனால் வெங்காயம் குறையுது, என்ன விலைக்கு வேணாலும் வரலாம் அப்படின்னாரு. எங்கால் ஒரு ரெண்டு நாள் இருக்கட்டுங்கன்னாரு.
ம்.
அவர்கிட்ட சொன்னேன், அவர் திருப்பூர் போய் தங்கிட்டார். ரெண்டு நாள் கழித்து வந்தார். ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபான்னு போட்டு எடுத்துக்கலான்னாரு. கொஞ்சம் சேர்த்தி போடுங்கன்னா ஐம்பத்தெட்டு ரூபா ஒரு கிலோ போட்டு எடுத்தார். ஒரு லோடு கொடுத்தோம்.
ஓ!
ரெண்டு நாள் கேப்பு அறுபது, அறுபத்தி மூணு, அறுபத்தஞ்சி, கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுபத்தி ரெண்டு ரூபா இதெல்லாம் விற்றுருக்கணும்.
அவசரப்பட்டிருந்தா பத்து ரூபாய்க்கு வித்துருக்கணும். ம்.
எழுபத்தி ரெண்டு ரூபா போட்டு அந்த வெங்காயம் விற்று முடியும் போது இருபத்தி நாலு லட்சம் ரூபா கைக்கு வருது. இது என்னன்னு எங்களால் புரியல. ஏன்னா ஒரு வெங்காயத்தில் மூணு ஏக்கராவில் இந்த மாதிரி இருக்கே அப்படின்ட்டு அப்புறம் எடுத்து விற்று எல்லாம் முதல் பண்ணி க பணமே தான், அவ்வளவுமே பணமாக தான் கொண்டாந்து பெட்டி வெட்டி அப்போ கொடுத்தாரு.
ம். ஆ. ஓ! அப்பலாம் சூட்கேஸ்ல தான் பணம் குடுப்பாங்க.
ஆமாம், சூட்கேஸில் தானுங்க.
ஆ.
தொண்ணூறாயிரத்துக்கு வாங்கின பூமியில் இருபத்தி நாலு லட்சம் வந்தால் எத்தனை காடு வாங்கியிருக்கலாம்.
ஆ. ஆ.
ஆனால் எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தை, ஒரு பூமியை வாங்கினீங்கன்னா விவசாயம் பண்ணணும், நீங்கள் வச்சிருக்கணும்.
ஆ. ம். ம்.
விற்கிறப்ப இருந்தால் ஒரு ஏக்கராங்க கூட வாங்கக்கூடாது. வாங்கி பத்தாயிரம் கிடைச்சது இருபதாயிரம் கிடைச்சதுன்னு வியாபாரம் பண்ணக்கூடாது.
ம்.
இது வந்து நம்ம குலத்தொழில் விவசாயம். இதை நீங்கள் பண்ணுறப்ப இருந்தால் எந்த பூமியும் வாங்காதீங்கன்ட்டாங்க. சின்ன சின்ன தொழிற்சாலைகளில் இந்த பணத்தை கொண்டு போய் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் வட்டிக்கு.
ஓ! ஆ.
அப்போ சாதாரணமாக ஒரு ஐம்பது பர்சன்ட்டு, அப்புறம் ஒரு பர்சன்ட்டு, ஒன்றே கால் பர்சன்ட், ஒன்றரை பர்சன்ட்டுன்னு வட்டி போட்டு சில டெக்ஸ்டைல் மில்லுகளில் நாம் இந்த பணத்தை கொண்டு போய் போட்டோம்.
ம்.
அப்படியே இது வளர்ந்துட்டுருக்கு. விவசாயத்துலேயும் கொஞ்சம் லாபம் வருது. இந்த பணம் வந்து அப்போவே பார்த்தீங்க, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கோடி ரூபா இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணி இது எனக்கு வந்து இதெல்லாமே இன்கம் டேக்ஸ் ஆக்ட் பிரகாரம் கணக்கில் பதியப்பட்டு நாங்கள் டெபாசிட்டாக கொடுக்குறோம். எனக்கு அவங்க கொடுக்குற வட்டி ஒவ்வொரு மாதம் கடைசி நாள் அல்லது ஒன்றாந்தேதி எனக்கு வந்துடும். அக்கௌண்ட்டில் அவங்க அந்த போடுற பணம் அக்கௌண்ட்டில் பேங்க்குக்கு தான் வரணும். அதையும் அவங்க அந்த உண்டான டிடிஎஸ் பிடிச்சிட்டு எனக்கு வந்து பணத்தை அனுப்புவாங்க. டிடி ஆமாம் ஆமாம்.
லீகலா என்னவோ அத பண்றீங்க. ம்.
அந்த யோசனை வந்து என் மனசில் பதிய வச்சது அந்த ராஜகுமார்ங்கிறவர் தான். அடுத்தது ராயப்பன் ஒருத்தர், ரெண்டு பேர் தான் இங்கே இருந்தாங்க. இவங்க சொல்லி தான் நாம் இந்த இந்த முறையை பாதுகாத்து வச்சு வெற்றி அடைஞ்சோம். அப்போது விவசாயி கூலி ஆட்கள் வந்து எவ்வளவு உண்மையாக இருந்திருக்காங்க எங்கள் கூட தொடர்பு. அப்போ நாம் எப்படி அவங்க கூட இருந்திருப்போம்னா, ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க மாதிரி தான் நாங்கள் இருப்போம் எந்த பண்ணையாள் கூடயும். அதனால் எங்களுக்கு இது சாதகமாச்சு. எங்கள் துணைவியார் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இத்தனை லாபம் வந்தது ராஜ்குமார்னால் தான், நாம் அவனுக்கு நல்ல வழியாக செய்யணும் அப்படின்னாங்க. அப்போ நான் நல்லா துணிமணி எடுத்தோம் அவங்களுக்கு. ஒரே பையன், அவன் மிலிட்ரியில் சேரணும்னு ஓடிட்டு இருப்பான். காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு இவரும் கூட போய் ட்ரைனிங் கொடுப்பாரு. இப்போ நான் துணிமணியெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு கவரில் போட்டு எடுத்துட்டு இங்கே இந்த தோட்டத்துக்கு வர்றோம். அப்போ அம்மா சொல்கிறாங்க, ராஜ்குமார் வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னாங்க. மூணு பேரும் வந்தாங்க. இந்த ஒரு லட்ச ரூபா பணம் கவரில் போட்டு துணிமணியோடு கொடுக்குறோம். கொஞ்சம் பழங்களும் வாங்கியிருந்தோம். பார்க்குறாரு அவர், என்னங்கம்மான்னு கேட்குறாரு. இந்த மாதிரி இத்தனை சாதம் லாபம் வர்றதுக்கு நீதாப்பா காரணம் அப்படிங்கிறாங்க. நான் காரணம்னா ஐயா கொடுத்த எனக்கு ஆர்வமும் அவருடைய பேச்சு இதுதான் எனக்கு மெயினாக நான் சந்தித்தேன் அப்படின்னாரு. அப்போ சரின்ட்டு அப்புறம் இது பார்க்குறாரு, எடுத்து கொடுக்குறோம். இந்த கவரில் என்னங்கம்மான்னு கேட்குறாரு. பணம் ஒரு லட்சம் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, பணம் வேண்டவே வேண்டாம், என்னை உழைப்புக்கு கூலி வாங்கிட்டேன், பணம் எனக்கு வேண்டான்னு மறுத்துறாரு. அப்போ துணிமணி எடுத்துக்கிறாங்க, பலகாரம் எடுத்துக்கிறாங்க, பழங்க எடுத்துக்கிறாங்க, பணம் வாங்கவே மாட்டேன்ட்டார். அப்போது ஒரு ஒரு லட்ச ரூபாய்ங்கிறது அவர் எடுத்திருந்தா என்ன வாங்கினா எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கலாம்,
அந்த மூணு ஏக்கர் மாரி ஒரு மூணு ஏக்கர் வாங்கியிருக்கலாம்.
வாங்கியிருக்கலாம்.
ஆ.
ஆனால் அது அவர் உழைப்புக்கு தகுந்த உரிய அந்த காலத்தில் எவ்வளவு நாணயமாக ஒரு தொழிலாளிகள் முதலாளிகிட்ட இருந்தாங்கங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக நான் வச்சிட்ருக்கேன்.
ம்.
அப்புறம் பல வருடங்கள் கழித்து பையனுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. அன்னைக்கு கொண்டு போய் அந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அன்னைக்கே தடுதல் பண்ணால், இது உன்ற பையனுக்கு கொடுக்கறதை நீ தடுதல் பண்ணக்கூடாதுன்னு கொடுத்துட்டு வந்தோம்.
ம். ஓ! கல்யாணத்துல போய் செட்டில் பண்ணிட்டீங்க.
ஆனால் ஆமாங்க, இருந்தாலும் உழைப்புங்கிறது என்ன, கூலி ஆட்கள் எப்படி வேலை செஞ்சாங்க, நம்மளுக்கு அவங்க எவ்வளவு அட்வைஸ் பண்ணாங்க, நாங்கள் சொல்கிறத விட அவங்க சொல்கிறத நாம் கேட்கணும்.
ம். ம்.
அதாவது மனிதன் மனிதனாக மதிக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னன்னா, give respect and get respect. இது வந்து நாம் யாராக இருந்தாலும் கடைபிடிக்கணுங்கிறது அன்னைக்கே எனக்கு ஒரு பெரிய பாடம்.
இன்னும் நீண்ட ஆயுளோட நெறைய விஷயங்கள் நீங்க பண்ணணும் ஐயா. நன்றி.
ம் நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.